ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 31:29. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளோ பெரிதாக இருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு பயந்து வாழும் பொழுது, மனுஷர்களுக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நம்ம சொல்லும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் நம்பும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை எவ்வளோ பெரிதாக இருக்கிறது. இந்த நாளிலும் வசனம் சொல்கிறது, நன்மையும் கிருபையும் நம்மளை தொடருமாம். ஆண்டவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை இந்த நாளிலும் நமக்கு தொடரும். கர்த்தருக்கு பயந்து வாழும் பொழுது கர்த்தர் நமக்கு நன்மையை தருகிற ஒரு தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மையினால் நம்மளை திருப்தியாக்குற ஒரு தேவனாயிருக்கிறார். கர்த்தர் இந்த நாளிலும் எல்லாவித நன்மையினாலும் உங்களை திருப்தியாக்குவார். கர்த்தருக்கு பயந்து இருக்கும் பொழுது, மனுபுத்திரருக்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் நம்பும் பொழுது ஆண்டவர் நமக்கு நன்மைகளை தருகிற தேவனாயிருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, அவர் தருகிற நன்மை அவ்வளோ பெரிதாக இருக்கிறதாம். பெரிதான நன்மை இந்த நாளிலும் நமக்கு தருவார். அவருக்கு பயந்து வாழ்வோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.